திருட்டு விசிடி டிவிடிக்களை ஒழிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டுமென நடிகர் சூர்யா வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிங்கம் த்ரீ படத்தின் அறிமுக நிகழ்ச்சிக்காக நெல்லையில் உள்ள திரையரங்கம் ஒன்றிற்கு சென்றிருந்த நடிகர் சூர்யா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது யாதும் ஊரே நிகழ்ச்சி மூலம் நீர்நிலைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். பதிமூன்று மாவட்டங்களில் கருவேல மரங்களை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதை வரவேற்பதாக தெரிவித்த சூர்யா, அரசியலுக்கு வருவதில் இளைஞர்களுக்கு அறிவுரை தேவையில்லை என்றும் அவர்களே பல விஷயங்களில் முன்னுதாரணமாக இருந்து பல நல்ல விஷயங்களை செய்து வருவதாகவும் அவர் கூறினார்.
நான் அகரம்க்கு அப்புறமா யாதும் ஊரே அப்படின்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு இயற்கை சூழல் பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம். இப்போ பதிமூணு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சீமக்கருவேல மரங்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கணும் அப்படின்ட்டு ஒரு அரசு ஒரு கட்டளை போட்டிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது வேரோடு எடுக்கணும், அவசரப்பட்டு டப்பு டப்புன்னு கட் பண்ணாமல் அது வேரோடு எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நீர்வழி பாதைகளில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நிறையா பள்ளி மாணவர்கள் அதில் இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. காரைக்குடி பக்கத்துலலாம் வந்து ஒரு பள்ளியிலேருந்து மாணவர்கள் இறங்கி அந்த சீமக்கலவரை மரத்தை வந்து வேரோட எடுக்கிறதுக்காக மாணவர்கள் இறங்கி பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது.